தோஷங்கள் எத்தனையோ தோஷங்கள் உண்டு. அதிலே அகால மிருத்யு தோஷம் என்று ஒரு தோஷத்தை சொல்லுவார்கள். அது நம்ம செய்தித்தாளில் பார்க்குறோம் இல்லையா? 15 வயசு, 25 வயசு, 40 வயசு, மொட்டாகி பூவாகி காயாகி இந்த கனிகின்ற நேரத்தில் அந்த மரமே சாய்ந்தால் எப்படி இருக்கும்? எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் சில குடும்பங்களில் நடந்து விடுவதுண்டு. இதற்கு ஏதோ ஒரு கர்மம், பிராரப்தம், முன்வினை, பழவினை அப்படியெல்லாம் நம்ம சொல்கிறோம். ஆனால் இதை மாற்றுறதுக்கு ஏதாவது வழி இருக்கா? இதை அப்படியே எடுத்துக்க வேண்டியதுதானா தோணுது இல்லையா? ஆனால் இதை மாற்றுவதற்கு வழியை சொல்லி இருக்கிறார்கள். முயற்சி பண்ணி பார்க்கலாமே. அதற்குத்தானே இத்தனை கோயில்கள் இருக்குது, இத்தனை பாசுரங்கள் இருக்குது, இத்தனை சடங்குகள் இருக்குது, இத்தனை மந்திரங்கள் இருக்குது. இது வேற ஒன்றும் வேண்டாங்க. இப்போ நம்ம பின்னாடி ஒருத்தவர் இருக்கிறார், நீ போ நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறார். அப்போது எவ்வளவு நம்பிக்கை, எவ்வளவு துணிச்சல், எவ்வளவு தெளிவு நமக்கு வருது. சாதாரண ஒரு விஷயத்துக்கே நீ ஒன்றும் கவலைப்படாத நான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாலே நமக்கு எத்தனை விதமான துணிச்சல் வருது, எத்தனை தைரியம் வருது இல்லையா? ஆனால் எம்பெருமான் சக்தி வாய்ந்தவன், அவன் நம்ம பின்னாடியே இருக்கிறான். ஆனால் அவன் இருப்பது நமக்கு தெரிவதில்லையே அப்படின்னுட்டு சில பேர் கேட்கலாம். அதனால தான் என்ன சொல்லிட்டாங்க, பெருமாளை வந்து தோன்றா துணை, தோன்றாத துணை அப்படின்னுட்டு சொல்லிட்டாங்க. அவன் நேரில் இருக்க மாட்டான், ஆனால் நமக்கு சக்தியாக இருந்துக்கிட்டு இருக்கிறான் இல்லையா? சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த அகால மிருத்யு தோஷத்தை எப்படி போக்குறது? மூன்று விதத்தில் இந்த அகால மிருத்யுவை நம்ம வந்து விரட்டலாம். அதாவது எதிர்பாராத ஆபத்துக்கள் அப்படின்னுட்டு நம்ம வாழ்க்கையில் ஏதோ பூர்வ கர்மாவில் வருது இல்லையா, அதை அப்படியே விரட்டி அடிக்கணும். அதுக்கு என்ன வழி அப்படின்னு சொன்னால் ஆச்சாரிய ஸ்ரீபாத தீர்த்தம்னு சொல்லுவாங்க. ஆச்சாரிய ஸ்ரீபாத தீர்த்தம் அதுதான் ரொம்ப பெருசு. அதாவது அதை ராமானுஜருடைய அந்த ஸ்ரீபாத தீர்த்தத்தை வச்சுக்கிட்டு முதலியாண்டான் எத்தனையோ காரியத்தை பண்ணார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முதலியாண்டானுடைய தீர்த்தத்தை வச்சு ஒரு ஊரையே அவர் நல்ல கதிக்கு கொண்டு போய் அங்கே இருக்கிறவங்களையெல்லாம் நல்ல புத்திமான ஆக்குனார் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு விஷயம். அதே மாதிரி சால கிராமம்ங்கிறது ஒன்று இருக்குது. அந்த சால கிராமம் பூஜை பண்ணலாம், வீட்டில் எல்லாம் வச்சு பல பேர் பூஜை பண்ணுவாங்க. அதனுடைய திருமஞ்சன தீர்த்தம் இருக்குது இல்லையா, அதுக்கு அவ்வளவு பவர் இருக்கு. அப்புறம் பெருமாள் கோயிலில் வந்து தரக்கூடிய துளசி தீர்த்தம், அதை வாங்காமல் மட்டும் வந்துடக்கூடாது. இந்த துளசி தீர்த்தத்துக்கு இத்தனை பெருமை வந்து அவ்வளவு அபாரமாக இருக்கு. அதுக்கு வேற எதற்கும் இவ்வளவு ஆற்றல் கிடையாது. அது போகிற உயிரை கூட தடுத்து நிறுத்தும் ஆற்றல் படைத்தது. ஒரு விஷயம் வேற ஒன்றும் வேண்டாம், இருக்கும் வரை அந்த தீர்த்தம் உயிரை காப்பாற்றும். இறந்து விட்டால் உடல் தான் இங்கே இருக்கும். அந்த ஆன்மாவை பத்திரமாக கொண்டு போய் எம்பெருமானிடத்திலே சேர்க்கக்கூடிய ஆற்றல் இந்த துளசி தீர்த்தத்துக்கு உண்டு. இருக்கும் வரை உயிரை காப்பாற்றும், இறந்து விட்டால் ஆன்மாவை காப்பாற்றும். ஆனால் இதை வாங்குவதில் சில முறைகளெல்லாம் உண்டு. அலட்சியமாக வாங்கக்கூடாது. நல்லா கையை குழித்து உள்ளங்கையிலே ஒரு சொட்டு கூட வெளியில போகாம பத்திரமா வாங்கணும். அதை ரொம்ப பணிவோடு வாங்கணும். அதுக்கு கீழே நம்முடைய வஸ்திரம், புடவை தலைப்பு இதெல்லாம் வச்சு வாங்கலாம். அது கீழே சிந்தக்கூடாது, கால் படக்கூடாது. அதை நம்ம ஸ்வீகரித்து விட்டு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தலையில தடப்பிப்பாங்க. அப்படி தலையில தடவக்கூடாது. சரி, இப்படி வாங்கும்போது சொல்ல வேண்டிய ஒரு ஸ்லோகம் அல்லது மந்திரம் எப்படியாவது வச்சுக்கிங்க, அது இருக்கு. அதுதான் இதனுடைய மேன்மையை நமக்கு சொல்லுது. எப்படி சொல்லி வாங்கணும் தெரியுமா? ரொம்ப விஷயம் சின்னதாக ஒரு 12 வார்த்தை கூட கிடையாது. ஒரு 3 நாள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு தானாவே கடகடன்னு ஞாபகத்துக்கு வந்துடும். அகால மிருத்யு ஹரணம், சர்வ வியாதி நிவாரணம், சமஸ்த பாபக்ஷயஹரம், விஷ்ணு பாதோதகம் சுபம். இந்த கடைசி வரி தான் அதனுடைய ஆற்றலை சொல்லுவது. விஷ்ணு பாதோதகம், அந்த மகாவிஷ்ணுவனுடைய திருவடி தீர்த்தமாயுது. அந்த திருவடி தீர்த்தம் இருக்குது இல்லையா, அதுதான் கங்கையா பிரவாகம் பண்ணுது. அது என்ன பண்ணும்? அகால மிருத்யு ஹரணம். ஹரணம்னா அதை மொத்தமா அழிச்சிடும். எதை அழிச்சிடும்? அகால மிருத்யு, காலமில்லாத காலத்திலே வரக்கூடிய அந்த ஆயுள் தோஷத்தை நீக்கிவிடும். ரெண்டாவது பாருங்க, என்ன ஒரு வேலை பார்க்குது. சர்வ வியாதி நிவாரணம். எத்தகைய வியாதியும் துளசி தீர்த்தத்தினாலே போய்விடும். மருந்து சாப்பிட்றோம் நம்ம, அந்த மருந்தோட சேர்ந்து தினசரி பூஜை பண்ணி இல்லை பெருமாள் கோயிலுக்கு போய் அந்த தீர்த்தத்தையும், அது பல பேர் சொல்லுவாங்க, இந்த தீர்த்தத்தை குடிச்சா போற உயிர் கூட திரும்ப வந்துடும்னுட்டு. மூணாவது, நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு நாளைக்கு எத்தனை பாவம் பண்றோம். அந்த சமஸ்த என்கிறார், இந்த பாவம் அந்த பாவம்னுட்டு கிடையாது, எல்லா பாவங்களையும் ஹரம். ஹரம் என்ன மொத்தமா அரிச்சு எடுத்துருமா, கம்ப்ளீட்டா அதை நீக்கிவிடும். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் விஷ்ணு பாதோதகம் சுபம். என்னைக்குமே அது சுபத்தையும் மங்களத்தையும் தரும். அதுதான் அதுக்கு அர்த்தம். அதே போலவே துளசி, அதே மாதிரி துளசியை பல்லுல கடிச்சு சாப்பிட்றது, அப்புறம் துப்புறது, காலில் போட்டு மிதி, இதெல்லாம் செய்யக்கூடாது. மூன்றாவதா சடாரி, அது கட்டாயமாக வாங்கணும். வாங்கும்போது ரொம்ப குனிந்து வாங்கணும், அலட்சியமே இருக்கக்கூடாது. அவனுடைய திருவடி நிலை இல்லையா, திருவிக்கிரம சரணாம்புஜத்வயம் அதீயமூர்த்தானாம் அலங்கரிஷ்யதி என்னட்டு ஆள வந்தார். அவனுடைய திருவடி என் தலைமேலவே அப்படின்னு சொல்ற மாதிரி கேட்டார் அவர். அப்படிப்பட்ட திருவடினை எல்லாருக்கும் கொடுக்குறார் பெருமாள் அந்த இடத்துல. அதுதான் அந்த இடத்துல சடாரி சாதிக்கிறது அப்படின்னு சொல்றது.
பிரம்மன் வந்து 1000 எழுதியிருக்கலாம், இவன் இப்படி வீணா போயிடுவான், அந்த பக்கம் போயிடுவான், இந்த பக்கம் போயிடுவான்னு பிரம்ம லிபின்னு சொல்லுவான். தலையில் 1000 எழுதலாம். அதை அழிக்கிறதுக்கெல்லாம் இல்லை, வேற எந்த எரேசர் ரப்பரெல்லாம் கிடையாது. அதுக்கு ஒரே ரப்பர் என்னன்னா பெருமாள் கோயில் சடாரி தான். அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கிங்க. அந்த சக்தி அதுக்கு ஒன்று தான் உண்டு. அதை நம்ம ஆழ்வார்னு சொல்லுவாங்க. அவர் புகழ் ஒன்றுமில்லாத அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனேன்னுட்டு திருவடி நிலையில நம்மாழ்வார் இருக்கிறார் இல்லையா, அந்த ஆழ்வார் தான் அந்த சடாரியா. அதனால தான் சடாரி, சடகோபம், அவர் பேரில் தான் அது இருக்கு. அவர் இருக்கும்போது நமக்கு என்ன கவலை? ஆக இந்த ஸ்லோகத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டு இந்த சின்சியாரிட்டியோட நீங்கள் இந்த தீர்த்த துளசி சடாரி இந்த பிரசாதத்தை ஸ்வீகரித்தால் கிட்டக்க கூட அந்த மிருத்யு வராது. மிருத்யு தோஷம் இருந்தாலும் அது அடியோடு நீங்கிடும். ஜாதகத்தை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டியதில்லை.